அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். நாம் இன்றைக்கு இந்த காணொளியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. புஞ்சை நிலம். இது பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறார். உரிமையாளர் அலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இந்த நிலத்தை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இல்லை இந்த நிலம் பற்றிய கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ நீங்கள் நேரடியாக உரிமையாளர் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஒன்றியம் மோகனூர் தாலுகாவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. நாமக்கல் டு திருச்சி ஹைவேல நாமக்கல்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. நாமக்கல் திருச்சி ஹைவேலேருந்து வெறும் 500 மீட்டர் தொலைவில் பஞ்சாயத்து மண் சாலை முகப்பில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தின் உரிமையாளர் அவருடைய மொத்த நிலத்திலிருந்து 2 ஏக்கர் மட்டும் விற்பனை செய்கிறார். இந்த நிலத்தில் ஒரு கிணறு, 2 ஆழ்துளை கிணறு, மின்சார இணைப்பு வசதி இருக்குது. 2 ஏக்கர் 2 ஆழ்துளை கிணறு விற்பனை செய்கிறாங்க. கிணறு மற்றும் இலவச மின்சார இணைப்பு வசதி இந்த விற்பனையில் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிலம் வாங்குறவங்க மின் இணைப்பை பெறுவதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தருவதாக கூறுகிறார். ஒரே ஒரு உரிமையாளர், பத்திரங்களெல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறார். இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் வாங்குபவர் மற்றும் விற்பவருக்கு இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி எந்த விதத்திலும் பொறுப்பாகாது. இந்த நிலத்தோட விலை ஒரு சென்ட் 50,000 சொல்கிறாங்க. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. இதே போன்று நாமக்கல் பகுதியில் உங்களிடம் விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை, வீடு போன்றவை விற்பனைக்கு இருந்தால் அதனை நீங்களே நேரடி விற்பனை செய்ய விரும்பினாலும் சரி, அல்லது எங்களது Uzhavanae Ulagam promoters மூலமாக விற்பனை செய்ய விரும்பினாலும் சரி, எங்களை 8220247587 என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் 1 ஏக்கர் 2 ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.